சாவதுக்கு தான் கிறிஸ்தவனா வந்திருக்கிறோம். வாழு வாழு, உனக்கு வீடு கொடுப்பாரு, கார் கொடுப்பார், நல்லா கொடுப்பார், அடி கொடுப்பார். இந்த காலத்துல கார் கொடுப்பார், அதெல்லாம் கொடுப்பாருங்க. என்ன கொடுப்பார்? உலகத்தான் போல உலகத்து காரியத்தையே பேசிக்கிட்டு அது தேவையில்லை நமக்கு, அது தேவையில்லை நமக்கு.
முந்தியெல்லாம் கலர் சட்டை போட்டிருப்பேன். கலர் சட்டை போடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. இல்லை, ஏசப்பா கிட்ட நெருங்க நெருங்க சட்டை மாறிச்சு.
இந்த கார்த்திக் கமாலியேல் போன்ற பலர் இன்றைக்கு கிறிஸ்தவத்தை கெடுக்கிறவர்களாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நல்லவர்களைப் போல பேசி அப்பாவி மக்களை வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். தங்களுக்கு தேவ வைராக்கியம் இருக்கிறதை போல காண்பிப்பார்கள். ஆனால் அது மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு யுக்தி. உதாரணத்திற்கு இந்த கார்த்திக் கமாலியேல் ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணும்போது சொல்லுகிறான், உலக பிரகாரமான காரியங்களை எல்லாம் பேசுகிறது அது தப்பு, எப்ப பார்த்தாலும் ஆசீர்வாதம், உலகப் பொருட்கள், காரு இது கிடைக்கும் என்றெல்லாம் பேசுகிறார்கள், அது தவறு என்கிறது போல பேசுகிறார்.
சாவதுக்கு தான் கிறிஸ்தவனா வந்திருக்கிறோம். வாழு வாழு, உனக்கு வீடு கொடுப்பாரு, கார் கொடுப்பார், நல்லா கொடுப்பார், அடி கொடுப்பார். இந்த காலத்துல கார் கொடுப்பார், அதெல்லாம் கொடுப்பாருங்க. என்ன கொடுப்பார்? உலகத்தான் போல உலகத்து காரியத்தையே பேசிக்கிட்டு அது தேவையில்லை நமக்கு, அது தேவையில்லை நமக்கு.
ஆனால் இந்த கார்த்திக் கமாலியேலே இடத்திற்கு ஏற்றபடி உனக்கு கார் கிடைக்கும், அது கிடைக்கும், இது கிடைக்கும் என்றெல்லாம் பேசக்கூடியவர் தான். மோகன் சி லாசரஸ் நடத்தின வியாபார கூடிகளே சென்று,
ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தான் இந்த வியாபாரிகள் கூட்டம் ஆரம்பித்தது. முத அண்ணனுடைய வாக்குத்தத்தமே கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான் தான். ரெண்டு ஃபேக்டரி இருக்கிறது, நூற்றி இருபது பேர் வேலை செய்கிறார்கள். கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். இன்னும் என்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நாலு மாடிக்கு வந்து அவங்க மூலையில் இருப்பேன். இன்னைக்கு அண்ணன் கூட இருக்கிறேன், எனக்கு அவ்வளோ ஹாப்பி.
ஆனால் இவர் இப்பொழுது திருந்தி விட்டாரா?
உலகத்தான் போல உலகத்து காரியத்தையே பேசிக்கிட்டு அது தேவையில்லை நமக்கு, அது தேவையில்லை நமக்கு.
இவர் என்ன சொல்ல வருகிறார் என்றால், சர்ச்சுக்குள்ள இந்த கூட்டத்திலே இப்படி பேசக்கூடாது, கார் கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்கும் என்றெல்லாம் பேசக்கூடாது, இந்த இடத்துல எப்படி பேச வேண்டும், அளம்படியாக
இவ்வளோ பெரிய தேசம் இப்படி சந்திக்க போறோம். நான் இருக்கிறேன் ஆண்டவரே, நான் இருக்கேன், உங்களை ஏமாத்த மாட்டேன், நான் உங்க கூட ஜெபிக்கிறேன். ஏசப்பா ரொம்ப ஏமாந்துட்டார். பல பேரை நம்பி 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 இவன் செய்வான் அவன் செய்வான்னு ஏமாந்து போறதே ஏசப்பா வேலையா போச்சு.
என்கிறது போல பேச வேண்டும். அப்போ கார் கிடைக்கும் அதெல்லாம் பேசலாம். எங்கே பேசலாம்? சுவிசேஷ கூட்டத்திலே பேசலாம், நற்செய்தி அறிவிக்கிற இடங்கள்ல பேசலாம். என்ன பேசலாம்? இங்கே வா, இயேசு இடத்திலே வா, உனக்கு கார் கிடைக்கும், உனக்கு பங்களா கிடைக்கும் என்று சுவிசேஷ கூட்டத்திலே பேச வேண்டுமா?
கார் கொடுப்பார், அதெல்லாம் கொடுப்பாருங்க. என்ன கொடுப்பார்? உலகத்தான் போல உலகத்து காரியத்தையே பேசிக்கிட்டு அது தேவையில்லை நமக்கு, அது தேவையில்லை நமக்கு. அது சுவிசேஷத்துல சொல்ல வேண்டியது, அது தேவையில்லை நமக்கு. அது சுவிசேஷத்துல சொல்ல வேண்டியது. ஆமென் சொல்லுங்க. அது சுவிசேஷத்துல சொல்ல வேண்டியது. ஆமென் சொல்லுங்க.
இவர் கற்றுக்கொண்டதன்படி சுவிசேஷம் என்று சொன்னால் என்ன?
இப்படி இப்படி மக்களை பிரியப்படுத்தும்படியாக பேசுவது. அப்ப சர்ச்சுக்குள்ளாக பேசும்போது அல்ல இல்லை, அதுக்கு எதிராக பேச வேண்டும். இப்போ இரண்டு விதமான உபதேசங்களை இந்த கார்த்திக் கமாலியேல் பின்பற்றுகிறார். சுவிசேஷம் இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்களிடத்திலே பேசும்போது இயேசு கிறிஸ்துவிடத்திலே வாருங்கள், கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும் என்றெல்லாம் பேச வேண்டும். உள்ளே வந்து சர்ச்சுக்குள்ளே இருக்கிற மக்களிடத்திலே அதற்கு எதிராக பேச வேண்டும். இதுதான் இவருடைய கொள்கை. <laughs> வேதாகமம் சுவிசேஷம் என்று சொல்லி எதை சொல்லுகிறது? இயேசு கிறிஸ்துவிடத்திலே வா, கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும் என்று அதையா சொல்லுகிறது? வேதாகமம் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது, ஒரே ஒரு சுவிசேஷம் தான். இயேசு கிறிஸ்துவை அறியாதவர்களுக்கு என்று ஒரு சுவிசேஷம், இயேசு கிறிஸ்துவை அறிந்தவர்களுக்கு என்று அந்த சுவிசேஷத்துக்கு எதிரடையான ஒரு உபதேசம். இப்படியெல்லாம் வேதாகமம் சொல்லவில்லை. வேதாகம சத்தியம் மாறாதது. கிறிஸ்தவர் அல்லாத ஒருத்தரை கிறிஸ்தவத்துக்கு கொண்டு வரும்படியாக உனக்கு கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும் என்று சொல்லி உள்ளே கொண்டு வர வேண்டும். அதுதான் சுவிசேஷமா? உள்ளே கொண்டு வந்த என்பதாக இதற்கு எதிராக பேச வேண்டுமா? என்னது ஒரு ஏமாற்றுத்தனமாக இருக்கிறது? கடவுளை இப்படி ஏமாற்றி ஆட்களை கொண்டு வர சொன்னாரா? அப்படி ஏமாற்றுவதை தான் சுவிசேஷம் என்று சொன்னாரா? இல்லை. பவுலப்போஸ்தலன் தெளிவாக சொல்லுகிறார் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரத்திலே, நான் உங்களுக்கு பிரசங்கித்த சுவிசேஷம், அதை மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் உங்களுக்கு பிரசங்கித்த பிரகாரமாய் நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனாலே நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள், மற்றபடி உங்களுடைய விசுவாசம் விருதா. பவுலப்போஸ்தலன் எதை சுவிசேஷம் என்று சொல்லுகிறார்? நான் அடைந்ததும் உங்களுக்கு பிரதானமாக ஒப்புவித்ததும் அந்த சுவிசேஷம் என்னவென்றால், கிறிஸ்துவானவர் வேத வாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். நமக்கு கார் வாங்கி தருவதற்காக மரிக்கவில்லை. இந்த உலகத்திலே நாம் இப்பொழுது வாழும்போது நமக்கு வியாதியே வராத ஒரு சூழ்நிலை உண்டாகும் என்கிறதற்காக மரிக்கவில்லை. நாம் பெரிய பங்களாவிலே வாழும்படியாக மரிக்கவில்லை. நாம் இந்த உலகத்திலே கோடீஸ்வரராக வாழ்வதற்காக இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை. மாறாக நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார். நம்முடைய பாவம் நம்மை நரகத்துக்கு சேர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக நம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை அவர் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் மரித்தார். இதுதான் சுவிசேஷம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் பாவத்திலிருந்து விடுதலை, நித்திய ஜீவன், ஆண்டவரோடு கூட யுக யுகமாக வாழலாம். அங்கே துன்பம் இல்லை, அங்கே நோய் இல்லை. ஆனால் இங்கே பூமியிலேயே உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை என்கிறதற்காக இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை. அது சுவிசேஷம் அல்ல. ஆனால் இந்த கார்த்திக் கமாலியேல் என்கிற நபர் சொல்லுகிறார், கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும் என்கிறது சுவிசேஷம். அப்படி சொல்லிதான் மக்களை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்கிறதாக சொல்லுகிறார். பவுல் சொல்லுகிறார், நான் பிரசங்கிக்கிறது தான் சுவிசேஷம். நான் பிரசங்கித்த பிரகாரமாக நீங்கள் அதை கை கொண்டிருந்தால் அதனால் நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். இல்லை என்றால் உங்களுடைய விசுவாசம் வீண். தப்பான விசுவாசம், அது வீண்.
கடவுள் எனக்கு காசு தருவார், பணம் தருவார் என்கிறதற்காக நான் கிறிஸ்தவனாக மாறினேன், அதுதான் விசுவாசம் என்றால் வீண். அதை ஒருத்தன் பிரசங்கிக்கிறான் என்றால் அது சுவிசேஷம் அல்ல. கிறிஸ்துவான வேத வாக்கியங்களின்படி நம்முடைய பாவங்களுக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியங்களின்படி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இதை குறித்து பவுல் ரோமர் புத்தகத்தில் சொல்லும்போது, அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார், அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அவர் மரித்தார், பிழைத்தார். அதை போல நீங்களும் உங்களை பாவத்துக்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள். இந்த எண்ணிக்கொள்ளுதல், இந்த விசுவாசம்தான் சுவிசேஷத்தின் வழியாக வர வேண்டிய விசுவாசம். இது இதனால மாத்திரமே ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட முடியும். ஆனால் இந்த கார்த்திக் கமாலியேல் சொல்லுகிறான், கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும், இது சுவிசேஷத்திலே பேச வேண்டியது, இது சுவிசேஷம் என்கிறத போல சொல்லுகிறான்.
இந்த காலத்துல கார் கொடுப்பார், அதெல்லாம் கொடுப்பாருங்க. என்ன கொடுப்பார்? உலகத்தான் போல உலகத்து காரியத்தையே பேசிக்கிட்டு அது தேவையில்லை நமக்கு. அது சுவிசேஷத்துல சொல்ல வேண்டியது, அது சுவிசேஷத்துல சொல்ல வேண்டியது. ஆமென் சொல்லுங்க.
பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், இது நான் பிரசங்கித்த சுவிசேஷம், அதை தவிர வேற சுவிசேஷம் கிடையாது. நீ இந்த கார்த்திக் கமாலியேல் சொல்லுகிறான்ல, கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும், அதெல்லாம் சுவிசேஷம். அப்படி இவர்கள் சுவிசேஷ கூட்டத்தில் இப்படி பேசி மக்களை சீட் பண்ணுகிறார்கள், ஏமாற்றுகிறார்கள் அல்லவா? அப்படி பேசுகிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இப்போ இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், நம்மை நீதிமான்களாக்கும்படியாக அவர் எழும்பியும் இருக்கிறார். இந்த சுவிசேஷத்தை அல்லாமல் அவருக்கு பணம் கிடைக்கும், கார் கிடைக்கும், பங்களா கிடைக்கும், இதுதான் சுவிசேஷம், இதுதான் நற்செய்தி என்று சொல்லி ஒருத்தன் வேறு விதமாக சொல்லுகிறான் என்று சொன்னால் அவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறான். கார்த்திக் கமாலியேல் போன்றவர்கள் மக்களை எவ்வளவு ஏமாற்றுகிறார்கள் என்பதை பாருங்கள். இந்த நபர் இப்பொழுது என்ன சட்டை போட்டிருக்கிறார் என்கிறதையும் கவனியுங்கள். நீல கலர் சட்டை போட்டிருக்கிறாரா? பல்வேறு இடங்களிலே பல்வேறு கலர் சட்டைகள் எல்லாம் போட்டிருக்கிறார். ஆனால் ஒரு இடத்துல பேசும்போது என்ன சொன்னார் தெரியுமா?
முந்தியெல்லாம் கலர் சட்டை போட்டிருப்பேன். கலர் சட்டை போடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. இல்லை, ஏசப்பா கிட்ட நெருங்க நெருங்க சட்டை மாறிச்சு.
கலர் சட்டை போடுவது தப்பெல்லாம் கிடையாது, ஆனா நான் வெள்ளை சட்டை போடுவதற்கு காரணம் இயேசு கிறிஸ்துவிடத்தில் அதிகமாக நெருங்க, இயேசு கிறிஸ்துவிடத்தில் அதிகமாக நெருங்கினால் வெள்ளை சட்டை போட வேண்டுமா? வெள்ளை சட்டை போடுவதுதான் இயேசு கிறிஸ்துவிடத்தில் அதிகமாக நெருங்குவதன் அடையாளமா? சரி, அப்படி இயேசு கிறிஸ்துவிடத்தில் அதிகமாக நெருங்கிறதுனால் இவர் வெள்ளை சட்டை போட்டார். இப்ப இதுக்கு மறுபடியும் கலர் போடுகிறார் அவ்வப்போது. அப்போ இப்ப இயேசு கிறிஸ்துவிடத்திலிருந்து விலகி விட்டாரா? அதனால தான் கலர் சட்டை போடுகிறாரா அவ்வப்போது? எப்போதெல்லாம் வெள்ளை சட்டை போடுகிறாரோ அப்போதெல்லாம் இயேசு கிறிஸ்துவிடத்தில் நெருங்கி இருக்கிறார். எப்போதெல்லாம் கலர் சட்டை போடுகிறாரோ அப்போது இயேசு கிறிஸ்துவை விட்டு விலகி விடுகிறார். <laughs> எதாகலும் வாய்க்கு வந்ததை பேசிவிட வேண்டும். அந்த நேர அந்த கூட்டத்து மக்களுக்கு எது பிடிக்குமோ அதற்கேற்ற பேச வேண்டும். அதுதான் சில மக்களுக்கு செழிப்பு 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 என்று பேசினால் பிடிக்கும் என்றால் அங்கே போய் அதை பேச வேண்டியது. சில மக்களுக்கு வைராக்கியம் உள்ளது போன்ற தோற்றத்தை கொடுக்கக்கூடிய நீங்கள் கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும், கார் பங்களா என்று பேசுகிறவர்கள் எல்லாம் தப்பானவர்கள். இப்படி பேசினால் சில கூட்டத்திலே பிடிக்கும். அப்படிப்பட்ட இடத்துல போய் இப்படி பேச வேண்டியது. அப்போ இந்த கார்த்திக் கமாலியல்கள் போன்றவர்கள் இடத்திற்கு ஏற்றபடி தங்கள் போதகத்தை மாற்றக்கூடியவர்கள். வேதாகமம் அப்படி அல்ல. வேதாகம் சத்தியம் எல்லாரிடத்திற்கும் எல்லாருக்கும் ஒரே சத்தியம்தான். சத்தியம் வெவ்வேறு விதமானது அல்ல. இவர் சொல்வது போல இங்கே கார் கிடைக்கும் என்று சொன்னால் தப்பு, சுவிசேஷ கூட்டத்திலே கார் கிடைக்கும் பங்களா கிடைக்கும் என்று சொன்னால் தப்பு இல்லை, சரி. இப்படி இரண்டு விதமான போதகத்தை உரியது அல்ல இந்த வேத புஸ்தகம். ஒரே சத்தியம். சுவிசேஷத்திலே சொல்லப்படுகிற அதே இயேசுதான் சபைகளிலே பிரசங்கிக்கப்படுகிறார். இந்த கார்த்திக் கமாலியேல் என்ன பேச வேண்டும் என்றே தெரியாமல் கண்டினியூஸாக பேச வேண்டும் என்கிறதற்காக வாய்க்கு வந்ததெல்லாம் ஒரு பேசுகிறார். பாருங்கள்,
ஆசீர்வாதத்துக்கு போய் கொண்டிருக்கிற ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் இந்த பகல் வேளையில ஓ ஆபிரகாம் அவ்வளவு ஐஸ்வர்யம் உள்ளவன். மம்ரேயின் சமபூமியிலே பகலின் உஷ்ணமான வேளையிலே கூடார வாசலில் உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்தான். உபத்திரவம் பாடுகள் போராட்டத்தின் மத்தியிலும் கூடாரத்துக்கு உள்ளல்ல, கூடாரத்துக்கு வெளியல்ல, கூடார வாசலில் உட்கார்ந்திருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ மூன்று புருஷர்கள்.
இதை பார்த்தபோது முன்பு ஒரு முறை நான் பார்த்த ஒரு காமெடி வீடியோ ஞாபகத்துக்கு வந்தது, அதை நினைக்கிறேன்.
யாருக்கு காய்ச்சல் வந்தது? பெரியம்மாவுக்கு வரவில்லை, சித்திக்கு வரவில்லை, அண்ணனுக்கு வரவில்லை, அக்காவுக்கு வரவில்லை, பேதுருவின் மாமியாருக்கு வந்தது. அல்லேலூயா.
கூடாரத்துக்கு உள்ளல்ல, கூடாரத்துக்கு வெளியல்ல, கூடார வாசலில் உட்கார்ந்திருந்து தன் கண்களை
இந்த கார்த்திக் கமாலியேல் மட்டுமல்ல, இதை போன்ற போதகர்கள் உங்கள் சபை போதகர்களாக இருக்கலாம், உங்களுக்கு இடத்திலே பிரசங்கிக்கிறவர்களாக இருக்கலாம். மாய்மாலக்காரர்கள் இடத்திற்கு இடம் ஏற்றதுபடி பேசுவார்கள். அந்த அது இவர்களுடைய நோக்கம் அந்த ஆடியன்ஸை பிரியப்படுத்த வேண்டும். இந்த ஆடியன்ஸ் ஆஹா நம்ம ஏற்றுக்கொண்டு அடுத்த முறையும் கூப்பிட வேண்டும் என்கிறதான் நோக்கமே தவிர இவர்களுக்கும் வேதாகமத்துக்கும் ஒரு துளியும் சம்பந்தம் இல்லை. வேதாகமத்துக்கு எதிரானவர்கள். இவர்களுக்கு வேதாகமம் தெரியாது, வாய்க்கு வந்ததை உளறுகிறவர்கள். அந்தந்த கூட்ட மக்களுக்கு என்ன பிடிக்கும் என்கிறதை புரிந்து கொண்டு அதற்கேற்றபடி பேசுகிறவர்கள். அன்புக்குரியவர்களே, தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி கள்ளப்போதகர்களுக்கு, மாய்மாலக்காரர்களுக்கு எச்சரிக்கையாக இருங்கள்.